அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. சமீபத்துல போன வாரம் அந்த உத்தரகோசமங்கை, மதுரை எல்லா ஊர்களுக்கும் குலதெய்வம் கோயில் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்த அந்த நினைவுகளை வச்சு இன்னைக்கு காலையில் எழுதின கவிதைகள் இந்த ஐந்து கவிதைகளும். முதல் கவிதை பக்தி பயணம். பக்தி பயணங்களில் ஒரு பரவசம் இருப்பதுண்டு. பார்க்க போகும் கோயில் நாம் பழகி வந்த கோயில் என்றால் ஏக்கமும் அதிகம், உள்ளே எதிர்பார்ப்பும் அதிகம். இறங்கி பார்க்கும்போது அங்கே ஏமாற்றம் கிடைக்கும் என்றால் காலத்தின் குற்றம் அது, அந்த காட்சிகளில் குற்றம் இல்லை. இரண்டாவது கவிதை தூரம் போனவை. கலங்கி கிடந்த கண்மாயில் குளித்திருக்க கூடாது. நிரம்பி வழிந்த கோயிலுக்குள் நுழைந்திருக்க கூடாது. பூக்கள் உதிர்ந்த சோலைக்குள் போயிருக்க கூடாது. பூட்டி இருந்த அந்த வீட்டை பார்த்திருக்க கூடாது. தூரம் போன நினைவுகளை தொந்தரவு செய்திருக்க கூடாது.
நல்லா இருக்கு.
மூன்றாவது கவிதை ஊர் கோயில். ஒளிந்து பிடித்து விளையாடிய வாகனங்கள் ஒளிந்து கொண்டன கூண்டுக்குள். உளிச்சத்தம் கேட்ட வெளிப்பிரகாரத்தில் ஊர் புரணி சத்தம். திறந்து கிடந்த தெப்பக்குளத்தை தேடி பார்த்தால் தெரிகிறது. கற்ப கிரகத்தில் தரிசித்த சாமியும் கண்ணெட்டும் தூரத்தில் காட்சி. பக்கத்து கிராமத்து அம்மன் மட்டும் பரிச்சய புன்னகை பக்கத்தில் தந்தாள். நான்காவது கவிதை தரிசனம். உலக புகழ் பெற்றுவிட்ட திருவிழா கூட்டத்தில் உள்ளூர் ஜனங்கள் எல்லாம் வரிசையில் தெருவில் நின்று அம்மன் தரிசனத்திற்கு வேர்த்திருந்து காத்திருந்தோம். பேத்தி போன இடம் கீழடியின் பொருட்காட்சி. ஜிகர்தண்டா வாயோடு பழங்கால தரிசனம். ஐந்தாவது கவிதை பாட்டி பனைமரம். பார்த்த மனிதர்க்கெல்லாம் பாராத முகங்கள். பனைமரம் ஒன்று மட்டும் பாசத்தோடு பார்த்தது. பதனியும் நுங்கும் பனங்காயும் கிழங்கும் ஊட்டி வளர்த்துவிட்ட பாட்டி பனைமரத்தின் பேத்தி அதுவென்று அப்போது புரிந்தது. நன்றி.